நமக.
அதற்குள் இறங்கி அத்தகைய நிலைதனை சுத்தம் செய்கின்ற பணிதனை அகத்தியன் இறங்கி பார்க்கின்ற பொழுது கலியுகத்தில் இருக்கின்ற அந்நிலைகளை வேறறுக்கின்ற ஆயுதமாக எவ் ஆயுதம் தரப்பட்டிருக்கின்றது, அவ்வாயுதத்தை தாங்கி நிற்கும் பேராற்றல் கொண்ட ஈரேழு பதினாலு லோகங்கள் காணாத ஆயுதம் சிவமகா வாலைச்சித்தன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஆதி இறைமகா சூட்சம பெரும் பேலை பெட்டகம் அது. அது தயார்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. நகரும் பேலையாய், நகரும் பெட்டகமாய், நகரும் சபையாய், நகரும் சிவமகா வாலை சித்தனாய் அச்சபை நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம். யா
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் காணாத அதிசயங்கள் இனியும் நிறைவேறும். இதுகாரும் நடந்த அதிசயங்கள் அதிசயங்கள் அல்ல, இனி பார்க்க போவது மட்டுமே அதிசயம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு மானிடன் எவ்வாறு வாழ வேண்டும், என்ன நினைவு கொண்டு வாழ வேண்டும், அவன் எதற்காக படைக்கப்பட்டிருக்கின்றான், படைப்பின் ரகசியம் என்ன, ரகசியத்தை அறிந்து கொண்டும் அவன் அத்தகைய படைப்பு நிலை பற்றி ஆராயாது வாழும் நிலை என்ன என்னும் நிலையை சிவமகா வாலைச்சித்தன் உரைப்பான் தங்களிடம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
தனக்குள் இருக்கும் மானிட நிலைதனை வேறறுத்து மகோன்னத நிலையாக நிற்கின்ற ஒருவன் மற்றவர்களிடமிருந்து விடுபட்டு வேறுபட்டு உயரத்தில் நிற்கின்றான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உயரத்தில் நிற்கின்ற சீடர்களின் மத்தியிலே அகத்தியம் ஒய்யாரமிட்டு அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு எமக்கு ஒய்யாரமிட்டு அடிநிலையில் அமர்ந்திருக்கின்ற சீடர்களே வாழ்த்துகின்றோம். எம் முதல் தலைநிலை கிளைச்சபை ஆசானோடு சீடர்கள் எழுந்து நிற்க.
திருச்சி. ஓம் அகத்தீசாய நம. இங்கே வாங்க, பின்னாடி வாங்க. ஓம் அகத்தீசாய நமக.
என்ன இது, அகத்தியன் வெப்பமா இயற்கை வெப்பமா?
ஓம் அகத்தீசாய நமக.
இத்துணை இத்துணை ஓட்டம் ஓடுகின்றது.
ஏய்,
ஆரம்பித்து விட்டான் எம் சித்தன்.
அந்த ஃபேனை போட்டு விட்டுருங்க, ஓட மாட்டேங்க. சரி சரி, வரட்டும் வரட்டும் வரட்டும்.
அகத்தியனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, காண்போர்கள் தான் அகத்தியனுக்கு வேர்க்கின்றதே என்று வருத்தப்படுவார்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மையை கூறும் பொழுது அகத்தியருக்கும் வேர்க்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருட்பெருமகா இறை பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைதனிலே சித்தனோடு சிவசீடர்கள் பயணப்பட்ட காலங்கள், அருள்நிலை சுவடியோடு ஆற்றல் கொண்ட ஜீவ சுவடியோடு பயணப்பட்ட காலங்கள், அற்புதமாய் அக்காலங்கள் எல்லாம் முற்று பெற்று ஜீவ ஏடுகளில் பெற்ற அற்புத ஆகம நிலைகளை எல்லாம் சித்தன் ஒரு எள்நுனி அளவு கூட பிசகாது பிறழாது அகத்தியன் அடிநிலையிலிருந்து ஆற்றிட்ட அத்துணை தவ பயணங்கள் சிவ பயணங்களுக்கு கிடைத்த பொக்கிஷங்கள் இவர்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை பெருமகா பேராற்றல் கொண்ட தவநிலை. அத்தவநிலையின் மூலமாக பெற்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை கண்டு, நூலுக்குள் இருக்கும் ஆற்றல் கண்டு, நூலுக்குள் இருக்கும் இறையாற்றல் கண்டு உரையாடுபவன் அகத்தியனே, உடனிருந்து உரையாட கூறுபவன் சிவமே, சிவமகா வாலை சித்தன் என்னும் பிரபஞ்சமே என்கின்ற நிலையை ஏற்று வந்த சீடர்களின் அற்புத அற்புத ஆற்றல் கண்டு அகத்தியன் அகத்தியன் அளவில்லா மகிழ்வடைந்தோம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சீடர்கள் யாம் உரைக்கின்றோம், எமக்கு கிடைத்த கிளை சபை ஒன்றுக்கொன்று ஒன்றும் சளைத்ததல்ல என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் முடிசூடா முடிசூடா மன்னர் நிலையில் அமர்ந்து ஆட்சி புரிந்து வருகின்றது சபையில் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக அகத்தியன் அதை கூறினால் கண்கலங்கி விடுவோம். அது வியர்வையா கண்ணீரா என்று வித்தியாசம் தெரியாது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்டு சித்தனோடு பயணப்படுகின்ற காலங்கள், பயணப்படுகின்ற காலங்களிலே எம்மை கண்டு செல்லுங்கள் என்று வந்து நின்று சித்தனோடு உரையாடுகின்ற நிலை இருக்கின்றதே, அந்நிலையை அகத்தியன் எத்துணையோ முறை சற்சங்கங்களில் உரைத்திருக்கின்றோம். ஆனால் கண்களில் நீர் வடிய, நெஞ்சங்களில் அன்பு நிலைத்து நிற்க, தன் சரீரமெல்லாம் சிவமகா வாழைச்சித்தனுடைய சரீரமாக மாறி நிற்கின்ற அற்புதமான அடிபணிவு சரணாகதி நிலை கொண்ட சீடர்களை அகத்தியன் காண்கின்ற பொழுது நா தழுதழுக்கின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதம் எங்கு காணலாம் எனில் ஒவ்வொரு கிளை சபைகளிலும் காணலாம். ஆனால் அற்புதங்களெல்லாம் மையமிட்டிருக்கும் ஒரு தலம் இத்தலம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சீடனும் ஒவ்வொருவனுக்கும் ஒவ்வொரு சீடனும் ஒவ்வொருவனுக்கும் சளைத்தவனல்ல சிவமகா வாழைச்சித்தனிடம் அன்பு காட்டுகின்ற நெறிதனில் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அடிபணிகின்றார்கள் ஒவ்வொருவரும், சரண் அடைகின்றார்கள் சிவத்திடம், சிவமகா வாழைச்சித்தனிடம். ஏற்றம் கொண்ட தலைநிலை கிளைச்சபை கண்டவர்களே அற்புதமாக வாழ்த்தி மகிழ்கின்றோம் அகத்தியன். அருள்நிலையோடு எங்கும் செல்கின்ற ஆற்றல், எங்கும் செல்கின்ற அத்தகைய புன்னகை நிலை, ஆற்றல் நிலை, உத்வேக நிலையெல்லாம் பன்மடங்கு கொண்டிருக்கின்ற சற்சங்க நிகழ்வு பயணமாக இப்பயண நிகழ்வை அகத்தியன் காண்கின்றோம். இவர்களிடம்
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு தாய் வீட்டிற்கு செல்கின்ற அத்தகைய சந்தோஷ நிலையை காட்டிலும் அருட்பிரபஞ்ச தந்தையை காண வருகின்ற நிலை இருக்கின்றதே உயர் நிலை என்று அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எம் சபை ஏற்றம் கொண்ட சபையிலிருந்து அருள்நிலை கிளைச்சபை கண்டவர்கள் தன்னுடைய குடும்பங்களை, தன்னுடைய சக உறவாளர்களை, சக நண்பர்களை எல்லாம் ஒன்றாக வரவழைத்து அமர வைத்து அற்புதமாக இல் சபையமைத்து இல்லத்திற்குள் சபையினுடைய ஆற்றலை அமர வைத்து சற்சங்க நிகழ்வு கண்ட பேராற்றல் கொண்ட சீடர்களே இவர்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் சிவமகா வாலை சித்தன் தவம் இருக்கின்றான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சீடன் நெஞ்சத்திற்குள்ளும் அகத்தியன் அகம் அமைத்து அமர்ந்திருக்கின்றான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவரும் அவரவர்களுடைய இல்லத்தை அகத்தியன் அகமாக மாற்றி இருக்கின்றார்கள் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ் அகம் கண்டவர்களே, அகத்தியன் அகம் கண்டவர்களே, கைலாய அகம் நோக்கி வந்து அமர்ந்து அகத்தியனுடைய சீற்றமிகு உரையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற சீடர்களே வாழ்த்தி மகிழ்கின்றோம். அகத்தியன் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள்நிலையாய் அமர்ந்து நிற்க ஏற்றம் கொண்டு திரு கைலாய மலைத்தொடரின் அடிவாரத்தில், தென்பொதிகை மலைத்தொடர் அடிவாரத்தில் வடபகுதி நிலைத்தொடராய் அமர்ந்திருக்கும் ஏற்றம் கொண்ட சபை பேசும் தமிழில் கொஞ்சு தமிழ் கலந்து கொஞ்சு தமிழ் கலந்து அகத்தியனை கொஞ்சி விளையாடும் சீடர்களே வாருங்கள்.
கொங்குதேயம் வாங்க, கொங்குதேயம். கோவை கிளைச்சபை.
உயர் சபை, உயர் சபை, உன்னத சபை இதுவென்று ஏற்று தன் உயிர்நிலை தன் உயிர்நிலை பிரிகின்ற காலம் எங்கு வருகின்றது, எப்பொழுது வருகின்றது? அவ்வுயிர்நிலை பிரிகின்ற காலத்தை வரவழைத்து விடுவோமா? ஏனெனில் பிரபஞ்சம் கைவிரித்து விட்டது. எங்கு செல்வது வாழும் குருவை தேடி, எங்கு காண முடியும் உண்மையான வாழும் குருவை தேடி என்று அமர்ந்திருந்து ஆற்றல் கொண்டு பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக அற்புதமாக சிவமகா வாலைச்சித்தன் உரையையும் அகத்தியன் உரையையும் கேட்டு நின்ற கணம் வந்து நின்றான் எம் சபை கணம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு நின்ற நிலையில் உள்ளுக்குள் நின்ற நிலைகளை சபை நாடி வந்து நின்ற நிலையில் உள்ளுக்குள் நின்ற இகலோக மானிடனுக்குள் இருக்கின்ற மாற்று வேற்று நிலையில் நின்ற நிலைகளையெல்லாம் படிப்படியாக வேறறுத்து கிளை சபை ஒன்றை கண்டான் உத்வேகமான நிலையில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு கிளை சபை கண்ட ஆசானை யாம் அகத்தியன் வாழ்த்தி.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனின் இணையாய் துணையாய் சிவமகா வாலை சித்தன்தான் பிரபஞ்சத்தை ஆள்கின்றவன், பிரபஞ்சத்தை ஆண்டு கொண்டிருப்பவன், யுகமாற்ற நிகழ்வின் தலைவன் அவனே, பிரபஞ்சத்தின் தலைவனை ஏற்று நிற்கின்ற தலைவன் அவனே என்னும் நினைவோடு அவனோடு பயணப்படுகின்ற எம் சீடர்களே, செல்வங்களே வாழ்த்துகின்றோம்.
ஓம் ஈசாய நமக.
ஓம் உள்ளுக்குள் இருக்கும் அகம் அழிகின்ற பொழுது அகத்தியன் உள்ளுக்குள் குடியிருக்கின்றான் என்னும் தத்துவத்தினை உணர்ந்த அச்சபை அச்சபை அமைந்த காலகட்டத்திலே ஏற்றம் கொண்டு ஒருவன் அமர்ந்திருந்தான் அங்கு. இன்று அக்கிளை சபையிலிருந்து எண்ணிக்கையில் அடங்கா சீடர்களை சபை நாடி ஒவ்வொரு பூஜை நிலைதனிலும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு பூஜை நிலைதனிலும் சகடை இயக்குகின்ற நிலையை எவன் இயக்குகின்றான் என்னும் நிலைகளையெல்லாம் மறந்து சபை நாடி அழைத்து வருகின்ற அத்தகைய ஞான பணி இருக்கின்றது. அம் ஞான பணிக்கு அகத்தியன் யாம் வாழ்த்தி மகிழ்கின்றோம். அகத்தியன் அற்புதமாக சபை நாடி வந்து ஒரு கிளை சபை சற்சங்க நிகழ்வில் அமர்ந்து கண்ட ஓர் ஆசியில் அகத்தியனையும் சிவமகா வாலை சித்தனையும் ஏற்று அவன் இல்லமதிலே இல் சபையிலே சற்சங்க பெருவிழா கண்ட ஏற்றம் கொண்ட கரூர் சித்தன் அமர்ந்திருக்கும் தலத்திலிருந்து வந்திருக்கின்ற சீடனே வாழ்த்துகின்றோம். உம்மையும் அம்மையும்
ஓம் அகத்தீசாய நமக.
அவனோடு இணைந்து வந்திருக்கின்ற அத்துணை சீடர்களையும் வாழ்த்தி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளூர பறைசாற்று நிலை சகடைதனில் ஏறி நின்று அற்புதமாக சித்தனிட்ட கட்டளை ஏற்று திருத்தலங்களிலெல்லாம் சென்று சித்தனுடைய புகழ் பரப்புகின்ற ஏற்றம் கொண்ட பணி. புகழ் என்பது பரப்புகின்ற பணி அல்ல, யுகமாற்ற நிகழ்வினை நிகழ்த்துகின்ற பணிதனை நிகழ்த்துபவன் எவன் என்னும் நாமத்தினை பரப்புகின்ற பணிதனிலே ஈடுபட்ட சீடர்களே வாழ்த்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வரவேற்கின்றோம் அகத்தியன் எம் தலத்தை நோக்கி. அத்தலமதிலிருந்து வந்த சீடர்களே வாழ்த்தி அமருங்கள் அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்ட பெரும் சபையில் அகத்தியனோடு வலம் வந்த சித்தன் சித்தனாக உருப்பெற்று சிவமகா வாலை சித்தனாக வளம் பெற்று அருள்நிலையாய் அற்புத நிலையாய் அவன் காட்டிய அருள்நிலை பறைசாற்று நிலையின் மூலமாக உணர்ந்து கொண்ட சீடனாய் சீடர்களாய் ஒவ்வொருவராக வந்த பொழுதும் ஒவ்வொருவராக வந்த பொழுதும் நெல்லையப்பனும் காந்திமதியும் அமர்ந்து அருள்பாலிக்கின்ற அற்புதமான பெரும் தலமதிலிருந்து இத்தலம் நாடி ஒவ்வொருவராய் வந்த பொழுதும் இணைந்து நின்று இணை சபையாக நெல்லை சபை கண்டவர்களை வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் இகலோகத்தில் அரிய உயரிய பணிகளை ஆற்றிய பொழுதும் யுகமாற்ற நிகழ்வு பணிதனை ஏற்று நடத்துகின்ற சபையில் வந்து அமர்ந்து சிவப்பணி ஆற்றுகின்ற செல்வங்களை வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன் உயிர் உடைமை அத்துணையும் தன்னுடைய இல்ல நிலை அத்துணையும் சபைக்கு சமர்ப்பித்த ஆற்றல் கொண்டு இல் சபைகளிலே சச்சங்க நிகழ்வு கண்ட சீடர்களே அற்புதமாக வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
காசி தலமதில் வந்து அமர்ந்திருக்கின்ற அகத்தியனையும் சித்தனையும் சித்தர் கூட்டங்களையும் தேவி பார்வதியும் காண வேண்டும் என்று வந்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான சீடர்களே, உங்களோடு வந்திருப்பது தாமிரபரணி நதிக்கரையில் இருக்கும் நவ கைலாயம் நவ திருப்பதியின் ஆற்றல்கள் என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அழைத்து வந்திருப்பவன் கரூரான். ஏனெனில் அமர்ந்திருப்பவன் அவன் நெல்லையில் ஒன்றாக வந்திருக்கின்றான், அழைத்து வந்திருக்கின்றான், அருள்நிலையாய் உடனிருக்கின்றான். அவள் வாழ்வு துவங்கிய தலத்தின் அருகாமையில் இருக்கின்ற அந்நிலையால் இவள் முன்னோர் மூத்தோர்கள் எல்லாம் சூட்சமமாக வந்து அமர்ந்திருக்கின்றார்கள் என்று உரைத்து மகிழ்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவருடைய குலதெய்வங்களும் ஒன்றாக வந்து அமர்ந்து விட்டன. அகத்தியன் கர்ஜித்த ஒரு கர்ஜனையில் அத்துணை குலதெய்வங்களும் வரிசை கோர்த்து வந்து அமர்ந்திருக்கின்றன என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு நிலையில்லா பூவுலகில் நிலை கொண்ட சபையை நிலை உண்மை நிலை எதுவென்று உண்மை ஞான நிலை எதுவென்று உரைக்க உணர்த்துகின்ற சபை நாடி வந்து அமர்ந்திருக்கும் சீடர்களை வாழ்த்தி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.